உடல், மனம். நமது உடல், நமது மனம் இரண்டும் இணையும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற இன்பமோ துன்பமோ வலிகளோ இடர்களோ எல்லாம் நம் மனதை பாதிக்கிறது. உடல் அனுபவிக்கிறது, ஆனால் அதை உணர்வது இந்த மனம்தான். அதற்கு காரணமாக இருப்பது தொடு உணர்வு. இப்படி ஒவ்வொரு இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடியது இந்த ஐந்து புலன்கள்தான். இந்த ஐந்து புலன்களில் ஏதாவது ஒன்று குறைபாடு இருந்தால் அது குறைவாகவே இருக்கும். அதாவது நாம் உண்ணுகின்ற உணவில் உப்பே இல்லை என்றால் எப்படி இருக்குமோ அது போலத்தான். நான் துன்பம், யாராவது நம்மை அடிக்கிறார்கள் என்றால் அந்த அடியை வாங்கிக் கொள்வது உடல்தான். ஆனால் அந்த வலியை உணர்வது மனம்தான். மனம் இல்லை என்றால் மூளை இல்லை, மூளை செயல்பாடு இல்லை என்றுதான் கருத வேண்டும். இந்த மனம் மனதில்தான் இருக்கிறது, மனம் மூளையில்தான் இருக்கிறது. அது உடல் முழுவதுமே பரவி இருக்கிறது, உயிர் போலது. உயிர் தனியாக இந்த இடத்தில் இருக்கிறதா என்றால் அதை சரியாக சொல்ல முடியாது. உடல் முழுவதுமே உயிர் இருக்கிறது. ஏனென்றால் எந்த இடத்தில் கீறினாலும் அங்கிருந்து இரத்தம் வெளியாகும். எந்த இடத்தில் வலித்தாலும் நமக்கு உணர முடியும். இப்படித்தான் நமது உடலும் உயிரும் நம்முடைய நினைவுகளும் நம்முடைய மனமும் ஒன்றாகவே இருக்கிறது. அப்படி எல்லாமே ஒருமுகைப்படுத்தும் பொழுது அதை நாம் தியானம் என்கிறோம். தியானம் மூலம் நம்மை அதை எடுத்துக்கொள்கிறோம். மூச்சடக்கி பேச்சடக்கி எல்லா உணர்வுகளையும் அடக்கி எல்லாவற்றையும் மூளைக்கு கொண்டு சென்று கண்மூடி வாய் மூடி நாக்கு மூடி எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கும் பொழுது அங்கே ஏற்படுகின்ற ஒரு உணர்வு தான் தியானம். அதை நீடிக்க முடியும் என்றெல்லாம் சொல்கிறார்கள் ஞானிகள்.
மனதை வென்றவர்கள் ஞானிகள். அப்படித்தான் எல்லோரும் சொல்கின்றனர். பலர் அதற்கு முயற்சி செய்வதில்லை. சிலர் அதையே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு செய்கிறார்கள். ஏனென்றால் மனம் அது மூளையில்தான் இருக்கிறது. மூளை ஒரு பொருள்தான். இரத்தத்தாலும் நரம்புகளாலும் இணைந்ததுதான், ஒன்றாக சேர்ந்ததுதான். மூளை பாதிக்கப்படும் பொழுது நினைவுகள் போகின்றன, சில அசைவுகள் தடுமாறுகின்றன, வாய் பேச மறுக்கிறது, சரியாக வார்த்தை வருவதில்லை, காது கேட்பதில்லை. எனவே உணவேர்தான் பிரதானமாக எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த ஐந்து புலன்கள்தான் எல்லாவற்றையும் நாம் உணரக்கூடிய ஒரு பெரிய சக்தியாக அது திகழ்கிறது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இதுதான் என்ற காலைய பதிவு.